தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் T twenty போட்டியில் தனது ரன் அவுட்டுக்கு காரணமான Shubman Gill ஐ நேரலையில் கடுமையாக வசைப்பாடினார் கேப்டன் Rohit Sharma. என்னதான் தவறு செய்தாலும் Rohit Sharma நடந்து கொண்ட விதத்தால் Shubman Gill மனமுடைந்து போனார். இந்த போட்டியில் ஆப்கானிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் செய்து நூற்று ஐம்பத்தி எட்டு ரன்கள் குவித்தது. இது இந்திய அணியால் எளிதில் எட்டக்கூடிய இலக்கு என்பதோடு Rohit Sharma நீண்ட காலத்துக்கு பின் சர்வதேச T twenty போட்டியில் பேட்டிங் ஆட வந்ததால் எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இரண்டாவது பந்தில் அவர் ரன் அவுட் ஆனார். Shubman Gill Rohit Sharma ரன் ஓடி வந்ததை பார்க்காமல் பந்தை பார்த்து கொண்டே இருந்தார். ஆனால் ரோஹித் மறுமுனைக்கு ரன் ஓடி வந்துவிட்டார். இதையடுத்து Rohit Sharma ரன்னே எடுக்காமல் ரன் அவுட் ஆனார். Shubman Gill செய்த தவறால் அவுட் ஆனதை அடுத்து அப்போதே Rohit Sharma கடுமையாக அவரை வசைப்பாடினார். பந்தை பார்க்காமல் நின்றதாக கூறி திட்டினார். என்னதான் தவறு செய்தாலும் ஒரு மூத்த வீரர், அதுவும் அணியின் கேப்டன் பேசிய வசவு பேச்சுகளை கேட்டு அதிர்ந்து போனார் Shubman Gill. அதன் முன் இறுக்கமான முகத்துடன் பேட்டிங் செய்து வந்த Shubman Gill தனது தவறை சரி செய்யும் வகையில் அதிரடி ஆட்டம் ஆடி பன்னெண்டு பந்துகளில் இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்து வெளியேறினார். இந்த நிலையில் Shubman Gill தவறு செய்தார் என்றாலும் கூட Rohit Sharma அவரை திட்டியது தவறு என ரசிகர்கள் சிலர் கூறி வருகின்றனர். அதே சமயம் Shubman Gill ஐயும் சமூக ஊடகங்களில் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இந்த போட்டியில் இந்தியா பதினேழு புள்ளி மூன்று ஓவர்களில் இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. போட்டியின் முடிவில் இந்த சம்பவம் குறித்து பேசிய Rohit Sharma ரன் அவுட் ஆனபோது தான் வெறுப்படைந்ததாகவும் ஆனால் கிரிக்கெட்டில் இது வெறும் சகஜம் என கூறினார்.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.